Hello friends, அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க என்னோடய ஸ்வீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி. அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா அண்ட் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
வாங்க.
இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய வசந்த பஞ்சமி திதி பற்றி தான் பார்க்க போகிறோம்.
வசந்த்
வசந்த பஞ்சமி திதியோட நேரம் வந்து பிப்ரவரி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் வந்து பன்னிரெண்டு மணிக்கு துவங்கி மறுநாள் பிப்ரவரி மூணாம் தேதி திங்கட்கிழமை பத்து பன்னிரெண்டு மணி வரை இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது.
வசந்த
பஞ்சமி திதி என்பது தை அமாவாசையை அடுத்து வர வளர்ப்பிறை பஞ்சமி திதியை தான் வசந்த பஞ்சமி திதி அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து வருடத்திற்கு ஒரு முறை தான் வரும் இந்த வசந்த பஞ்சமி திதி. தை அமாவாசை அடுத்து வர ஒன்பது நாட்களை வந்து ஷியாமல நவராத்திரி அப்படின்னும் கொண்டாடப்படுவாங்க. இந்த நாளில் நாம் வந்து பஞ்சமி திதியில் சரஸ்வதி தேவி தாயாரையும் வராகி அம்மனையும் சேர்த்து வணங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இவர்களை வந்து நாளைய தினம் வணங்கினோம்னா நம்மளுடைய குழந்தைகளுடைய கல்வி அறிவு ஞானம் பெருகும். நம்ம வீடுகளில் வந்து குழந்தைகளுடைய புத்தகம் இருந்தால் பூஜை அறையில் நாம் வந்து அக்டோபர் மாத ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை எப்போ நம்ம எப்படி வந்து வழிபாடு செய்வோமோ புத்தகங்களை வச்சு, அந்த மாதிரி வந்து நம்ம பூஜை அறையில் குழந்தைகளுடைய புத்தகங்கள், நோட்டு, பென்சில் எல்லாமே வச்சுட்டு தேவி தாயாரை நினச்சி அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு நெய்வேத்தியம் வச்சு வழிபாடு செய்யணும்.
சரஸ்வதி அதற்கடுத்து
அடுத்தது பார்த்திங்கன்னா, நம்ம வாராகி அம்மனுக்கு பஞ்சமி திதி வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நாளைய தினம் செய்கிறவங்க கூட செஞ்சுக்கிடலாம். இல்லையாச்சும் நீங்கள் திங்கட்கிழமை பத்து பன்னிரெண்டு மணி வரை திதி இருக்குது, அந்த நேரத்திலும் செஞ்சுக்கிடலாம். இல்லை அப்படியும் செய்ய முடியலனாலும் நீங்கள் வந்து திங்கட்கிழமை அன்னைக்கு கூட நீங்கள் ஃபுல் டேயில் ஏதாச்சும் ஒரு நேரத்தில் நீங்கள் செஞ்சுக்கிடலாம். முக்கியமாக வந்து நாளைய தினம் வந்து செய்கிறது ரொம்பவே சிறப்பு. அதுவும் இரவு நேர வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
நாளை
தினம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக மாமிசம் சாப்பிடக்கூடாது. மாமிசம் சாப்பிடாம இருந்து நம்ம சரஸ்வதி தேவி தாயாரையும் வாராகி அம்மனையும் சேர்த்து வணங்கிக்கிடலாம்.
நீங்க
அப்படி ஞாயிற்றுக்கிழமை மாமிசம் சாப்பிட்டா நீங்கள் வந்து திங்கட்கிழமை கூட தாராளமாக செஞ்சுக்கிடலாம்.
வசந்த
பஞ்சமி திதி அப்படின்னு சொல்கிறது இந்த பனி குளிர்காலம் முடிஞ்சு அதற்கு அடுத்தது பூ பூக்கும் வசந்த காலம் வரும் இல்லையா? அதனால தான் இதற்கு வந்து வசந்த பஞ்சமி திதி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாளில் வந்து நம்ம வழிபாடு செஞ்சோம்னா தெய்வங்களை வந்து நம்மளுடைய வாழ்க்கை வந்து வசந்தமாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்வாங்க.
நம்ம
வாராகி அம்மனை வந்து எப்படி வணங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து நவதானியத்து மேலே வச்சு தீபம், ஐந்து முக விளக்கு தீபம் ஏற்றிக்கிடலாம். இல்லையாச்சும் நீங்கள் பச்சரிசியில் வந்து தேங்காய் தீபம் வச்சு தேங்காய் தீபம் ஏற்றிக்கிடலாம். பஞ்சகவ்ய தீபம் ஏற்றிக்கிடலாம்.
நம்ம வாராகி தாய்க்கு ரொம்ப பிடித்த
கருப்பு உளுந்து வடை செய்து வைப்பது ரொம்பவே நல்லது.
மஞ்சள் கிழங்கு மாலை சாத்துறது ரொம்ப நல்லது. அதற்கு அடுத்தது பார்த்திங்கன்னா சர்க்கரை வள்ளி கிழங்கு நெய்வேத்தியமாக வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் வந்து ஏதாச்சும் உங்களால் எது முடியுதோ அதை வாங்கி வச்சு நீங்கள் வந்து சிறப்பாக வந்து நாளைய தினம் வசந்த பஞ்சமி திதியை வந்து நம்ம வழிபாடு செஞ்சுக்கிடலாம்.
இல்லை
உங்ககிட்ட வந்து வராகி தாயோடைய திருவுருவப்படம் இல்லை அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா, நீங்கள் வணங்கணும்னு சொல்லிட்டு விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு ஒரு தீபம், அகல் தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு அவங்களுக்கு முன்னாடி ஒரு கிளாஸில் ஏலக்காய் தட்டி போட்டுட்டு பால் வச்சாலுமே போதுமானது.
இந்த
வசந்த பஞ்சமி திதியில் நாம் வந்து வீடு ஏதாச்சும் கட்டணும், இல்லை நிலம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட கண்டிப்பாக நாளைய நாள் வந்து வாங்கிறதுக்குரிய ஏற்ற நாள்.
தங்க நகை
நகைகள் ஏதாச்சும் வந்து கல்யாண முகூர்த்தத்துக்காக வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட இந்த பஞ்சமி திதியில் வாங்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு மேலும் மேலும் அதிகரிக்க செய்யும் நாள்.
நம்ம வாராகி
அம்மனுக்கு ஆஷாட நவராத்திரி எவ்வளோ ஒரு சிறப்பான நாளோ அதே அளவு சிறப்பான நாள் தான் நாளைய தினம் வரக்கூடிய தை மாதத்துடைய வளர்ப்பிறை வசந்த பஞ்சமி திதி நாள்.
இந்த நாளை
நாம் தவற விடாமல் வராகி அம்மனை வழிபாடு செய்து எல்லா வசந்தமும் நம்ம வாழ்க்கையில் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேண்டுதல் வச்சு நம்ம வராகி அம்மன் கிட்ட வழிபாடு செஞ்சுக்கிடலாம்.
ஓகே
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வசந்த பஞ்சமி திதியை செய்து பலனடைங்க. இதோட நெக்ஸ்ட் சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம்.
நல்லதே நினைப்போம்.
நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye bye.